நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஃபுட்ஸ் ஹெல்தி அண்ட் சூட்டபிள் உணவின் அடுத்த தலைமுறை நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஃபுட்ஸ் என்பது சுவையிலும் ஆரோக்கியத்திலும் சுற்றுச்சூழல் பராமரிப்பிலும் சமநிலையை கொண்டு வரும் ஒரு புரட்சியாக பார்க்கப்படுகிறது முக்கிய அம்சங்கள் ஒன்று பிளான்ட் பேஸ்டு ஆல்டர்நேட்டிவ்ஸ் செடியினால் தயாரிக்கப்படும் மாமிசம் பிளான்ட் பேஸ்டு மீட் சோயா பட்டாணி கொண்டை கடலை போன்ற புரதச்சத்து நிறைந்த பொருட்களால் உருவாகின்றன ஜீரணத்திற்கு எளிது கொழுப்பு குறைவு இரண்டு லேப்ரோன் கல்சர்ட் ஃபுட்ஸ் ஆய்வகத்தில் உருவாக்கப்படும் மாமிசம் மீன் மிருகங்களை கொல்லாமல் உணவு கிடைக்கிறது சுத்தமான ரசாயனம் குறைந்த உற்பத்தி மூன்று தனிப்பட்ட நிலைக்கேற்ப உதாரணம் டயபிட்டீஸ் ஃப்ரெண்ட்லி கிட்னி ஃப்ரெண்ட்லி டயட்ஸ் Probiotic Rich ரிச் ஃபுட்ஸ் ஃபார் கட் ஹெல்த் லோ சோடியம் லோ சுகர் free ஃப்ரீ தயாரிப்புகள் நான்கு and அண்ட் நேட்டிவ் கிராப்ஸ் ரிவைவல் கேழ்வரகு சாமை தினை போன்ற பாரம்பரிய தானியங்கள் அதிக நார்ச்சத்து, குறைந்த ஜிஐ நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்றது ஐந்து ஃபுட் டெக் Integration, ஏஐ based டயட் Planning, ஸ்மார்ட் Kitchen Appliances ஃபார் Healthy குக்கிங் த்ரீ டி foods, Revo ஃபுட்ஸ் ரெவோ ஃபுட்ஸ் போன்றது வாழ்க்கை அதிக புரோட்டீன் ஃபைபர் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் உகந்தது கார்பன் கால் தடம் கார்பன் ஃபுட்பிரிண்ட் குறைவு உலக உணவு பாதுகாப்பு மக்கள் அதிகரிப்புக்கும் உணவு தட்டுப்பாடுகளுக்கும் தீர்வு சுவை மற்றும் வசதி ஹோட்டல் உணவியின் சுவையுடன் வீட்டிலேயே ஆரோக்கியம் எளிய வார்த்தையில் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் ஃபுட்ஸ் என்பது சுவையானது மற்றும் ஆரோக்கியமானது மற்றும் சுற்றுச்சூழல் நட்பு நன்றி